உன்னை பத்தி விசாரிச்சாச்சு. நீ ஒரு ரைட்டரே கிடையாது. ரெண்டு சீரியல்ல செட் அசிஸ்டண்டா வேலை பார்த்திருக்க. சிட்டிக்குள்ள நடக்கிற ஈவெண்ட்ஸ்க்கு விடிய விடிய போஸ்டர் ஒட்டியிருக்க. உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும். இப்ப சொல்லு, நடந்து முடிஞ்ச ஒரு பெரிய சம்பவம் அச்சு மாறாம அப்படியே அந்த சீரியல்ல வருது. அதே மாதிரி உன்னால எப்படி எழுத முடியுது சொல்றா?
மேடம் மேடம் நான் சொல்லிடுறேன் மேடம். ஏற்கனவே புடனியில் அடிச்சது பொறிக்கிழங்கு போயிருக்கு, மறுபடியும் அடிச்சிடாதீங்க மேடம்.
சொல்லுன்னு சொன்ன.
மேடம் அது அது வந்து மேடம், அது எப்படி சொல்றதுன்னா, அது வந்து மேடம் madam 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 மேடம் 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 சொல்லிடுறேன் மேடம்.
ஏய், இப்ப சொல்ல போறியா இல்ல லாடம் கட்டட்டுமா?
ஆனால் அதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா என் வீடு வரைக்கும் கொஞ்சம் வாங்க மேடம், ப்ளீஸ் வாங்க மேடம். வாங்க மேடம், உக்காருங்க மேடம்.
ஏய், நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஏற்கனவே நிஜத்துல நடந்த கதை அப்படியே உன் சீரியல் கதையில வருது. வந்த கதை உனக்கு எப்படி கிடைக்குதுன்னு கேட்டதுக்கு உன் வீட்டுக்கு வந்தா சொல்றேன்னு சொன்னல. இப்ப சொல்லு, சீரியல்ல நீ எழுதுற கதை உனக்கு எப்படி தெரியும்?
இந்தாங்க மேடம்.
மேடம் மேடம் உண்மையை சொல்லிடுறேன் மேடம், என்னால் அடி தாங்க முடியாது மேடம்.
சொல்லு.
ஒரு வெள்ளிக்கிழமை என் வீட்டுக்கு கொரியரில் ஒரு பார்சல் வந்துச்சு மேடம்.
பார்சலா?
ஆமாம் மேடம்.
மேல சொல்லு.
அந்த பார்சலை பிரித்து பார்த்தா அதில் துர்கான்னு டைட்டில் வச்சு கதை எழுதின பேப்பர் கட்டு இருந்துச்சு மேடம். அதை படித்து பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதை ஏன் ஒரு சேனலில் கொடுத்து சீரியலாக எடுக்கக்கூடாதுன்னு யோசிச்சேன் மேடம். சேனலில் கொண்டு போய் கொடுத்தேன். அவங்களுக்கு கதை ரொம்ப பிடிச்சி போய் உடனே ஷூட்டிங் ஆரம்பிச்சிடலான்னு சொல்லிட்டாங்க. அப்படிதான் துர்காங்கிற சீரியலே ஸ்டார்ட் ஆச்சு மேடம்.
சரி, உனக்கு இந்த கதையை அனுப்புனது யாரு?
அது தெரியாது மேடம்.
ஏய், தெரியாதா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அது எப்படியா இத்தனை கோடி ஜனம் இருக்கிறப்போ உன்னை செலக்ட் பண்ணி எதுக்காக இந்த கதையை உனக்கு அனுப்பணும்?
சொல்லு, யார் அனுப்புனா?
ஐயோ மேடம், இந்த கதை வந்தப்ப நானும் உங்களை மாதிரி தான் யோசித்தேன். சாமி கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இவ்வளோ ஜனங்கள் இருக்கிற இந்த ஊரில் அந்த அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போதான் தெரியுது, அது அதிர்ஷ்டம் இல்லை, அது துரதிர்ஷ்டம்னு.
நான் கேட்டதுக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்ல.
அதான் சொன்னனே மேடம், சத்தியமாக எனக்கு எதுவும் தெரியாது மேடம். எனக்கு வந்ததை சேனலில் கொடுத்து சம்பளத்தோட சேர்த்து நல்ல பேரையும் வாங்கிக்குவேன் மேடம். நான் திருவிளையாடல் படத்தில் வர்ற தருமி மேடம். என்ன போய் உண்மையாக கதை எழுதுகிற ரைட்டர்னு நம்பிட்டீங்களே மேடம். சரியா விசாரிக்க வேணாமா? இப்படி அடித்து இழுத்துட்டு வந்துட்டீங்களே மேடம்.
இந்த வாரத்துக்கான கதை வந்திருக்கோம்ல, அத குடு. குட்ரா.
மேடம், அதில் ஒரு சிக்கல் இருக்கு மேடம்.
என்ன சிக்கல்?
இந்த வாரம் இன்னும் கதை வரல மேடம். ஏற்கனவே அனுப்பின கதையை இன்னும் பத்து எபிசோடுக்கு ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க. கதை எழுதுறவங்களுக்கு தெரியும்ல எபிசோடு இருக்கும்னு, மெதுவாக வரும் போல.
சரி, இதுக்கு முன்னால கொரியர் வந்த கவர் இருக்கணும்ல, அத குடு.
இதோ ஒரு நிமிஷம் மேடம்.
கோபால், இது பாருங்க.
மேடம் மேடம், கேஸ் கட்ல இருந்த அதே சிம்பிள், அதே வாசகம். கண்டிப்பா இது அம்மனோட வேலையா தான் இருக்கும். அன்னைக்கு நம்ம ஸ்டேஷன்ல விளையாட்டு காட்டினா இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்து விளையாட்டு காட்டியிருக்கா.
நீங்க வேற. யோ, இதுக்கப்புறமா வந்த கொரியர் கவர் எல்லாம் காட்டு.
மேடம், முதல்ல அஞ்சு எபிசோடுக்கு தான் கதை கொரியரில் வந்துச்சு மேடம். அதுக்கப்புறம் முதல் பார்ட் வந்தப்பவே அடுத்த கதை என்ன பண்ணணும்னு அதில் ஒரு பேப்பரில் குறிப்பு எழுதியிருந்தாங்க மேடம்.
அதுக்கப்புறம் என்ன எழுதிருந்தாங்க?
என்ன எழுதியிருந்தாங்கன்னு நான் சொல்கிறத விட அந்த லொக்கேஷனுக்கே உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் மேடம். அப்போ தான் விஷயம் என்னன்னு உங்களுக்கு புரிய வரும். நான் சொல்கிறதெல்லாம் நம்பணும்னு தோணும் மேடம்.
எங்க இருக்கு அந்த லொகேஷன்?
மேடம், இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போகணும் மேடம். வாங்க மேடம், நான் கூட்டிகிட்டு போகிறேன் மேடம்.
ஓ,
வாங்க மேடம்.
இப்படியெல்லாம் கூட நடக்குமா மேடம்? கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு.
யாரோ கதை எழுதி அனுப்புனாங்களாம். அந்த கதையை வச்சு ஒரு சேனல்ல TV சீரியலே டெலிகாஸ்ட் பண்ணாங்களாம். இதை எப்படி நம்ப முடியும்? ஆனா பக்கத்துல அந்த ஃப்ராட் ரைட்டர் வேற இருக்கானே.
மேடம், மேடம், என்ன ஆச்சு?
சாரி அசோக், இந்த ஆளு அடுத்தடுத்து சொன்ன விஷயங்களை நினைச்சு பார்த்துட்டு இருந்தேன். இந்த போலி ரைட்டர் இருக்கானே, இவன் சொன்னதை கேட்டா தலைய சுத்திரும்.
அப்படி என்ன சொன்னாரு?
தனக்கு கதை கிடைச்ச இடம்னு இவன் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனான்னு நான் சொன்னேன்ல.
ஆமா, கதை கிடைச்ச இடம்னு சொல்லி அவர் உங்களை கூட்டிட்டு போனாரு.
வேற எங்க? இதோ நம்ம நிக்கிறோமே இந்த இடம்தான்.
ஆ, இந்த இடமா? இங்கேயா?
ஆமா அசோக்,
மேடம். இதுக்குள்ள மேடம்.
வாங்க.
போயா.
இதோ அங்கே தான் மேடம். மேடம் கொஞ்சம் பார்த்து வாங்க மேடம், வாங்க
யோ, அடுத்த கதை எப்படி கிடைச்சதுன்னு கேட்டா இப்படி ஒரு வனாந்திரமான இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க.
மேடம். உண்மையிலேயே எனக்கு கதை இந்த இடத்துல தான் கிடைச்சது மேடம். அதனால தான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஹேய், அட்ரஸ்ன்னு ஒண்ணு இருந்தா தானே கொரியர் சர்வீஸ்காரன் டெலிவரி கொடுப்பான். இது ஒத்த மரம், இங்க ஆள் நடமாட்டத்தையே காணும். உன் வீட்டுக்கே கதைய பார்சல் பண்ணவங்க உன்னை இங்க வர வச்சு கதைய நேர்லயே கொடுத்தாங்களா?
இல்லை மேடம்.
அப்புறம் இங்கதான் கதை கிடைச்சதுன்னு சொல்ற, என்ன எங்களை டைவர்ட் பண்ண பாக்குறியா?
ஐயோ மேடம், உங்களெல்லாம் டைவர்ட் பண்ணிட்டு உங்ககிட்ட இருந்து தப்பிச்சிட முடியுமா? நான் உண்மையை தான் சொல்கிறேன் மேடம்.
சரி, எங்க எப்படி கிடைச்சது?
மேடம் அதோ அங்கே தான் மேடம் கிடைச்சது.
அங்கயா?
ஆமாம் மேடம். முதல்ல அஞ்சு எபிசோடோட கதை எனக்கு கொரியரில் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதே கொரியரில் ஒரு லெட்டர் இருந்துச்சு மேடம். அதில் அடுத்த கதை வேணும்னா நான் சொல்கிற இடத்துக்கு நீ போன்னு ஒரு லொக்கேஷனை அதில் வரைஞ்சிருந்தது.
அந்த லொக்கேஷன் தான் இந்த இடம். இந்த மரத்துக்கு கீழே ஒரு பாலித்தீன் கவரில் ஒரு குயர் வெள்ளை பேப்பரை இங்கே புதைச்சி வச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்து பாருன்னு அந்த லெட்டரில் போட்டு இருந்துச்சு. நானும் வந்து பார்த்தேன் மேடம். ஒரு பாலித்தீன் கவரில் ஒரு குயர் வெள்ளை பேப்பரை புதைச்சி வச்சுட்டு சரியா ஒரு வாரம் கழிச்சு வந்து இந்த இடத்துல தேடி பார்த்தேன். நான் புதைச்சி வச்ச அந்த ஒரு குயர் வெள்ளை பேப்பர்லையும் அடுத்த கதை அச்சடிச்ச மாதிரி எழுதியிருந்துச்சு மேடம்.
கொரியர்லயே கதை எழுதி அனுப்பியிருக்கலாமே. இங்க வர வச்சு பேப்பரை புதைச்சு ஒரு வாரம் கழிச்சு இவரை வர வச்சு கதையை கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தலைய சுத்தி மூக்க தொடுற மாதிரி இருக்கே. அப்போ இவர் இங்க வர வைக்கணும். கதையை எழுதி வச்சவங்களுக்கு அதுதான் மோட்டிவா இருந்திருக்கணும்.
ஆமா அசோக், இந்த போலி ரைட்டர் சொல்றது உண்மையா இருந்தா கதையை எழுதி வச்சவங்களுக்கு இந்த மரத்தடிக்கு இவரை வர வைக்கணும். இல்ல இவர் மூலமா போலீஸான என்ன இங்க வர வைக்கணும்.
ஓகே மேடம், முதல்ல கதை விஷயத்துக்கு வருவோம். முதல் தடவை பேப்பரை புதைச்சு வச்சாரு. ஒரு வாரத்துல வந்து தோண்டி பார்த்தப்ப அதுல கதை இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் கதை கிடைக்கலன்னு சொன்னாரு. மறுபடியும் இவரு பேப்பரை புதைச்சு வச்சிருப்பாரு தானே? அதுக்கு அடுத்த வாரம் வந்தப்ப அதுல கதை எழுதியிருந்துச்சா இல்லையா? அதை பத்தி நீங்க இவர்கிட்ட கேட்கலையா?
கேட்டேன் அசோக். அப்போ அவன் ஒரு விஷயத்த செய்ய சொன்னான். அவன் சொன்னபடி செஞ்சதுனால அங்க அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது.
ஆஹா, நந்தினி அடுத்த குண்டை வீச போறா போல இருக்கு.
அடுத்த அதிர்ச்சியா? என்ன அதிர்ச்சி?
சரி, நீ சொல்றத கண்மூடித்தனமா அப்படியே நம்புறேன். நீ சொன்ன மாதிரி முதல்ல கொரியர்ல கதை வந்துச்சு. அப்புறம் அடுத்த கதைக்கு இங்க வந்து பேப்பரை புதைச்சு வச்சுட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்த.
ம்,
அதுல கதை இருந்துச்சு, அத நீ எடுத்துக்கிட்ட.
ஆமாம் மேடம்.
இந்த மரத்தடியில பேப்பரை புதைச்சு வச்சு கதை கிடைச்சதா சொல்ற நீ இப்போ கதை இல்லைன்னு சொல்றியே, அது ஏன்? அப்ப நீ போன வாரம் பேப்பரை புதைச்சு வைக்கலையா? இல்ல புதைச்சு வச்சு திரும்ப வந்து பார்த்தப்போ அதுல கதை எழுதப்படலையா?
போன வாரமும் வந்து பேப்பரை புதைச்சி வச்சுட்டு தான் போனேன் மேடம். ஆனால் நான் வழக்கம் போல் இங்கே வந்து தோண்டி பார்த்தப்ப அந்த பேப்பரில் கதை இருக்கணும்ல, ஆனால் அதில் கதை இல்லை மேடம். அதுக்கு பதிலாக வேற ஒன்று இருந்துச்சு மேடம்.
வேற ஒண்ணு இருந்துச்சா?
ஆமாம் மேடம்.
யோ, அத நீ உன் வீட்லயே சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல. நீ எடுத்த அந்த பேப்பரை உன் வீட்லயே காட்டியிருக்கலாம்ல. இங்க எதுக்குயா கூட்டிட்டு வந்த?
ரெண்டாவது தடவை தோண்டி எடுத்த பேப்பரை நான் தான் வீட்டுக்கே எடுத்துகிட்டு போகலையே மேடம்.
எடுத்துட்டு போலையா? ஏன்
தோண்டி எடுத்த பேப்பரை மறுபடியும் இதே இடத்துல புதைச்சி வச்சுட்டு நான் பயத்தோட வீட்டுக்கு போயிட்டேன் மேடம்.
பயத்தோட வீட்டுக்கு போயிட்டியா?
ம்
அப்படி அதுல என்னதான் இருந்துச்சு?
மேடம், நான் சொல்கிறத விட அதை நீங்களே தோண்டி பார்த்துருங்க மேடம்.
கான்ஸ்டபிள், அதை எடுங்க,
மேடம். Okay madam. யோ, எந்த இடத்துல இருக்கு?
ஆ, அங்கதான் நேரா அந்த கல் பக்கத்தில் பாருங்க.
எங்க எங்கயா மேடம்? ஃபைல் இருக்கு மேடம்.
எடுங்க, வெளியே எடுங்க.
இந்தாங்க மேடம்.
முதல் பக்கத்தில் இப்படி இருந்துச்சா, அடுத்தடுத்த பக்கத்தில் கதை இருக்கும்னு அப்படியே புரட்டி பார்த்தேன். ஆனால் முன்ன மாதிரி கதை எதுவும் இல்லை. ஆனால் கடைசி பேப்பரில் புரியாத மாதிரி புரியாத மொழியில் இருந்துச்சு. அதுக்கு அர்த்தம் தெரியாததுனால அதை நான் பெருசாக எடுத்துக்கல மேடம். என்னன்னு நீங்களே பாருங்க மேடம்.
அசுரவதம் உறுதி, அசுரவதம் உறுதி.
மேடம், இது சீரியல் கதை. யார் அசுரவதம் பண்றதா இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு சீரியல் கதைப்படி பார்த்தா அது சப் இன்ஸ்பெக்டரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ துர்கா சீரியல்ல சப் இன்ஸ்பெக்டர் சாக போறது உறுதி. அப்போ நிஜத்துல சப் இன்ஸ்பெக்டரா இருக்கிற கேரக்டர்
அப்ப அவருக்கு சாவு உறுதின்னு நினைக்கிறேன்.
முதல்ல சொன்னதை நான் சீரியஸாவே எடுத்துக்கல. ஆனா இப்போ கண்கூடாவே பார்த்துட்டேன். இது எப்படி நான் நம்பாம இருக்க முடியும்?
நீங்க சொல்றது எல்லாமே ஏதோ விட்டாலாச்சாரியா படம் பார்க்கற மாதிரியே இருக்கு. நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்றத புரிஞ்சுக்கவே முடியலையே.
ஆனா அசோக், இனிதான் ஒரு முக்கியமான விஷயத்தையே நான் சொல்ல போறேன். ஆனா அதை எப்படி சொல்றதுன்னு தான் தெரியல.
இதெல்லாம் எனக்கு தெரியணும்னு தானே நீங்க என்ன இங்க வர வச்சிருக்கீங்க. என்ன விஷயம்னு சொல்லுங்க மேடம்.
மட்டசேகர், அவனோட கூட்டாளிங்க, மர்டர் கேஸ், கோவில் சிலை கடத்தல் கேஸ், இந்த சீரியல் விவகாரம், இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் யார் இருக்காங்கங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
யாரு மேடம்?
சொல்றேன். இந்த நாள் கூட நான் இங்க வந்தப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதை வச்சுதான் குற்றவாளிய நான் கணிச்சேன். நான் கணிச்ச அந்த நபர் யாருன்னு சொல்றதுக்கு முன்னாடி இங்க என்ன நடந்துச்சுன்றத சொல்றேன்.
முதல்ல நான் சொன்னப்ப நீங்கள் நம்பல மேடம், இப்போ நம்புறீங்களா?
இதெல்லாம் எதுக்காக நடக்குது? உன் மூலமா எதுக்கு துர்காங்கிற சீரியல் டெலிகாஸ்ட் ஆகணும்? கதைய நேரடியா கொடுக்காம இந்த இடத்துக்கு வர வச்சு குழி தோண்டி பேப்பரை புதைச்சு அது மூலமா எதுக்கு கதையை எழுதி கொடுக்கணும்? அதோட குறிப்பா இந்த மரத்துக்கு அடியில இந்த சம்பவம் எல்லாம் எதுக்காக நடக்கணும்? எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த கதையெல்லாம் எழுதி கொடுக்கறது யாரு? அது யாருன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
மேடம், இங்க நடக்கிறதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. ஆனா யாரோ ஒருத்தர் நமக்கு விளையாட்டு காட்டுறாங்க. அது சாமியாவும் இருக்கலாம், ஆசாமியாவும் இருக்கலாம்.
யோ, சாமியும் இல்ல பூதமும் இல்ல. மட்டசேகர் கொலைகேஸ்ல இருந்து இந்த சீரியல் மேட்டர் வரைக்கும் நடந்த எல்லாத்துக்கும் காரணம் ஒருத்தர் தான். அந்த புத்திசாலி தான் நம்மள முட்டாளாக்கி அலைய விட்டு வேடிக்கை பாக்குது.
அது யாருன்னு மட்டும் தெரிஞ்சுது.
சார், சாமி கும்பிட வந்தீங்களா?
ஆ, என்னப்பா? ஆமாப்பா.
நல்லா கும்பிட்டுக்கங்க சார். இது ரொம்ப சக்தியான சாமி. நீங்க வேண்டது அப்படியே பழிக்கும். உங்களை பார்த்தா பெரிய ஆபீசர் மாதிரி இருக்கு. நல்லா வேண்டிக்கங்க.
யோ, என் நிலைமை தெரியாம இவன் வேற புராணம் பாடிட்டு இருக்கான். போயா முதல்ல இங்கிறது.
சரி சார், வரேன்.
ஒரு நிமிஷம் இங்க வாங்க.
என்னையவா கூப்பிட்டீங்க? சொல்லுங்கம்மா.
இந்த மரத்தை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
தப்பு தப்பு தப்பு, அப்படிலாம் சொல்லாதீங்க. சாமி மரம்னு சொல்லுங்க.
சரி, இந்த சாமி மரத்தை பத்தி தெரியுமா?
தெரியுமா? இங்க இருக்கிறது ரொம்ப துடியான தெய்வம். நான் சின்ன புள்ளையில இருந்து இந்த சாமி மரத்தை பார்க்கறேன். அப்பவும் இப்படிதான் இருந்துச்சு. எங்க அப்பாரு சின்ன புள்ளையா இருந்தப்ப கூட இந்த சாமி மரம் இப்படியே தான் இருந்துச்சான். அவ்வளோ ஏன், எங்க தாத்தா சின்ன புள்ளையா இருந்தப்ப கூட.
போதும் போதும், நான் அதை பத்தி எல்லாம் கேட்கல. இங்க என்ன சாமி இருக்கு? இத ஏன் சாமி மரம்னு சொல்லிட்டு இருக்காங்க?
அதெல்லாம் தெரியாதுமா. இத சாமி மரம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பூசாரி யாரும் கிடையாது. ஆடிக்கு ஒருக்கா, அமாவாசைக்கு ஒருக்கா யாராவது ஒருத்தங்க சாமி கும்பிட வருவாங்க, அவ்வளோதாம்மா.
வேற ஏதாச்சும்?
ஆ கொஞ்ச நாளா ஒரு பொண்ணு இங்க வந்துட்டு போயிட்டே இருக்கு. ஒருவேளை அது வேணது பழிச்சிருச்சோ என்னவோ, அதனாலதான் வந்துட்டு போகுது போல.
என்ன சொன்ன? ஒரு பொண்ணு அடிக்கடி இங்க வந்துட்டு போகுமா? யார் அது?
தெரியாதுமா, அவங்கள இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை.
பார்த்தா அடையாளம் காட்டுவீங்களா?
ஆ, காட்டுவேன்
ஒரு நிமிஷம், இவங்களான்னு பாருங்க.
மா. இவங்கதாம்மா.